ரஃபா படையெடுப்பு திட்டத்தினால இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகள் வழங்குவதை நிறுத்துகிறது அமெரிக்கா என்கிற ஒரு நற்செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியை பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும், இந்த வெடிகுண்டுகளை பொறுத்தவரை இது அமெரிக்காவினுடைய வெடிகுண்டுகள். இந்த குண்டுகளை பார்த்தா உங்களுக்கு சாதாரண ராக்கெட் மாதிரி தெரியுது. ஆனால் இதை பற்றி இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அமெரிக்கா கடைசியாக ராணுவ உதவிகளை வழங்குவதாக முடிவெடுத்தது இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட பதினேழு பில்லியன் யூஎஸ் டாலர்கள் பெறுமதியான ராணுவ உதவிகளை வழங்குவதற்கு முடிவெடுத்திருந்தார்கள். ஒன்னு புரிஞ்சுக்கிறங்க, காசாவை மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்கல்ல, இந்த காசாவை மீண்டும் மீள்கட்டுமானம் செய்வதற்கு எண்பது ஆண்டுகள் எடுக்கும் என்று ஐநா சொல்கிறது. பதினான்கு ஆண்டுகள் பிடிக்கும் அங்கு இருக்கக்கூடிய இடிபாடு குப்பைகளை அகற்றுவதற்கு என்று ஐநா சொல்கிறது. பதினான்கு ஆண்டுகள் இடிபாடுகளை அகற்றி எண்பது ஆண்டுகளாகும் பழைய காசாவை உருவாக்குவதற்கு. அப்படி உருவாக்குவதற்கு மொத்தமாக எவ்வளவு தேவைப்படும்னா நாற்பது பில்லியன் யூஎஸ் டாலர் தான் தேவைப்படும் என்று சொல்லுகிறது ஐநாவினுடைய அறிக்கை. அப்படி இருக்கும்போது இன்னும் அதிகமாக காசாவை அழியுங்க என்று சொல்லி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்த ஆயுதங்களுடைய பெறுமதி பதினேழு பில்லியன், பாதி, கிட்டத்தட்ட பாதி காசாவை கட்டி எழுப்புற காசுல பாதி காசை கொடுத்து குண்டுகளை கொடுக்கறதுக்கு ரெடி ஆனாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய உதவி யகீதூன கைதா வ அகீது கைதா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போல அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். அல்லாஹு தாலா அதைவிட மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வினுடைய உதவி அங்கு மாணவர் போராட்டம் உச்சம் தொட்டது. கலிபோர்னியா பல்கலைக்கழகம், மற்ற மற்ற பல்கலைக்கழகம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட யூனிவர்சிட்டிகளுடைய மாணவர்கள் தர லோக்கலுக்கு இறங்கினாங்க. தர லோக்கலுக்கு இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கிறான் போலீசால. போடா, நீ என்ன பண்ணினாலும் பாலஸ்தீன விடுதலை தான் தீர்வாகும் என்று அங்கிருக்கக்கூடிய ஆங்கில மாணவர்கள், அங்கிருக்கக்கூடிய அமெரிக்க மாணவர்கள், அங்கிருக்கக்கூடிய வெளிநாட்டு பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அத்தனை பேரும் ப்ரோ பாலஸ்தீனியனாக மாறி இருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, இஸ்ரேல் ரொம்ப நல்லவங்க, இஸ்ரேல் தங்கமானவங்க, யூஸ் ரொம்ப தங்கமானவங்க, ஜியோனிஸ்ட் ரொம்ப பக்குவமானவங்க என்கிற கதையாடல்கள் எல்லாம் காலில் போட்டு மிதிக்கப்பட்டிருக்கிறது. யூதர்கள் என்றால், குறிப்பாக ஜியோனிஸ்டுகள் என்றால் யார் என்பது இன்றைக்கு உலகத்திற்கு காட்சிப்படுத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டங்களின் விளைவு அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் அவர்களுடைய ஆயுத ஏற்றுமதிக்கு தயாராக இருந்த கப்பல்களை அமெரிக்கா உடனடியாக நிறுத்தி இருக்கிறது என்கிற செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் உள்ளிட்டவர்கள் கடுமையாக இதை சாடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கூட நாங்கள் தரமாட்டோம் என்று தற்போது நிறுத்தி இருப்பதாக ஏபி இன்றைக்கு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த அவங்க கொடுக்க இருந்த குண்டுகள் எவ்வளவுன்னு பாருங்க. ஒரு பக்கம் காசாவுக்குள்ள போய் கடல்ல துறைமுகம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன்னா காசா மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கான். இன்னொரு பக்கம் ரஃபா பார்டர் உள்ளிட்ட எல்லா பார்டரையும் மூடி வச்சுக்கிட்டு உணவு வரவிடாம இஸ்ரேல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி வாய் திறக்காம இருக்கிறது அமெரிக்கா. இன்னொரு பக்கம் ஜோர்தானோட சேர்ந்துக்கிட்டு ஜோர்தானும் சேர்ந்து நடித்துக் கொண்டு இந்த அரபு நாடுகள் நடித்து கொண்டு வானத்துல இருந்து சில உணவுப் பொட்டலங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லாததற்கு அது ஓகே, ஆனால் அதை விட ரஃபா பார்டர் திறந்துடலாம். இப்படி அநியாயம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, தொட்டிலையும் ஆட்டி குழந்தையும் கிள்ளி விடுறதுன்னு சொல்லுவோம்லங்க, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா இவ்வளவு பெரிய ஆயுதங்களை எல்லாம் இஸ்ரேலுக்கு கொடுத்தார்கள். குறிப்பாக ரெண்டாயிரம் பவுண்டுகள் பாரம் கொண்ட ரெண்டாயிரம் பவுண்டுன்னு சொன்னா தொள்ளாயிரம் கிலோ, தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்து. கற்பனை பண்ண முடியாது உங்களுக்கு. தொள்ளாயிரம் கிலோன்னா கிட்டத்தட்ட ஒரு டன் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய குண்டுகள் எவ்வளவுன்னு கேட்டா ஆயிரத்தி எண்ணூறு குண்டுகள். யோசிச்சு பாருங்க, ஒரு குண்டு ஆயிரம் கிலோன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூறு குண்டு இப்படி தர்றதுக்கு முடிவெடுத்திருந்தான். நிறுத்தப்பட்டிருக்கிறது தற்போது மாணவர் போராட்டத்தினால். அல்லாஹுடைய அருள் அல்ஹம்துலில்லாஹ் இவர்களுடைய அயோக்கியத்தனம் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகளாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஐநூறு பவுண்டுகள் கொண்ட குண்டுகள், ஐநூறு பவுண்டுன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்துகளை கொண்ட குண்டுகள் ஆயிரத்தி எழுநூறு குண்டுகள். நினைச்சு கற்பனைக்கு எட்டாது அவ்வளவு ஆயுதங்கள் அள்ளி கொடுக்கிறதுக்கு கப்பல்ல ஏற்றி கப்பல் பயணிக்க தயாராகிற நேரத்தில் தான் உடனடியாக கப்பல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாணவர் போராட்டம் வெற்றி, மாணவர் போராட்டத்தினுடைய அடிப்படையே இதுதான். நீங்க கப்பல் அனுப்பக்கூடாது, வெப்பன் கொடுக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு அமெரிக்காவே அடிபணிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கைவிட மாட்டான், அல்லாஹ்வினுடைய உதவி இருக்கும். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மறுப்பவர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ்வினுடைய ஒளி பூரணப்படுத்தப்பட்டே தீரும். அல்லாஹ்வின் அருளால் நம்முடைய பிரார்த்தனைகள் கைமீறி போகவில்லை. அல்லாஹ் அந்த பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கிறான் என்பதை திரும்ப திரும்ப புரிந்து கொள்ளுங்கள். ஜனநாயகத்திற்கு வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கிறது, மாணவர் போராட்டங்களுக்கு வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இடி போன்று இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கக்கூடிய நேரத்தில்.